வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
ஐந்து நிமிடம்.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசு துணிவர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீட்டு அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திய வெற்றி தொகையை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் சேர்ந்தவார்கள் மாறுபடுகிறது. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்படுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை ஜல்லிக்கட்டு புகழ் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் சார்பாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியர் முத்தையா காலை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை கொண்டரை ஐயனார்கள் வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனங்குடி கால்கொட்ட கண்ணன் நினைவுகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒற்றை காலையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சட்டமில்ல ஆட்ட வீரர் குறைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டுறோம்.
ஆட்டங்கள் புரியும்.
பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் வந்து உழைந்து நின்றாலே
தமிழுடைய வீரத்தை மாவட்டி செல்லும் ஆட்டம் தமிழ் அவனம் கவனமாக இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்தி கலைச்செல்வம் அவர்களது சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக விநாயகம் பிரதர் சார்பாக ஒன்றில் இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த அருமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றுல சேர்க்கிறவா
ஆடுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமாயில்லை மொத்தமாயில புறத்திலிருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை ஜல்லிக்கட்டு புகழ் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் சார்பாக
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டியவரது முத்தையா காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை கொண்ட ஐயனார் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயாரில் இருக்குமாறு
அவரே கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்துறை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலையோ
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி கலைச்செல்வம் சக்தி அம்பலம் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஆயிரம்
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாழவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளை
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஓசக்குடி மாவீரர் மணி தலைவர் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை நோக்க வருங்க.
உங்களது
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் கவனமாக விளையாடுங்க. இந்த கலவரத்தை தம்பி தம்பி வெளியில வா தம்பி, வெளியில வா தம்பி, தம்பி மூணாம் நம்பர் வா, தம்பி மூணாம் நம்பர் வா. இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இப்ப மாற விட்டுருங்க, மாற விட்டுருங்க, மாற விட்டுருங்க, மாற விட்டுருங்க.